வணக்கம் உறவுகளே, welcome back my channel. நான் தான் Mr.Sumith. நான் இந்த காணொலியாக என்ன பற்றி பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, இலங்கையில் இப்போ புதுசாக வந்து 2000 தாள்கள் அறிமுகப்படுத்தியிருக்கணும். அந்த 2000 தாளில் என்ன மாதிரி என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, அதை விட அந்த 2000 தாளில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, அதை விட இலங்கையில் இருக்கக்கூடிய நாணயத்தாள்கள் என்னென்ன இருக்குது புழக்கத்தில், முதல்ல என்னென்ன இருந்தது, இப்போ என்னென்ன இருக்குது, என்னென்ன தடை செய்யப்பட்டிருக்குது, அதை விட பார்த்தீங்கன்னா அந்த 5000 ரூபா தாள் வந்து இனி அடிக்கப்படுமா, இல்லை அந்த 5000 ரூபா தாள் வந்து தடை செய்யப்படுமா, இப்படி பல்வேறுபட்ட மக்களை போய் குழப்பம் இருக்குது. இந்த குழப்பத்தை தீர்க்கிற மாதிரி இது ஒரு காணொலி அமைய போகுது. கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சாங்க வந்து உங்களோட இந்த காசை பற்றியான சில இது டவுட்ஸ் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து அந்த 2000 தாள் தடை செய்யப்பட்டிருந்தது. அதால் வந்து பெரிய ஒரு ஊழல்கள் வந்து தடை கண்டுபிடிக்கப்பட்டது. அதே மாதிரி தானே இங்கேயும் இந்த 2000 தாள் வந்திருக்குது, 5000 தாள் தடை செய்யப்பட போகுது, அப்படி பல்வேறுபட்ட குழப்பம் இருக்குது. அப்படி குழப்பமான இருக்காங்களுக்கு இந்த காணொலி ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோவில் போகலாம். இந்த சேனல் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் ஐக்கனையும் தட்டி பாருங்க. அப்போ தொடர்ந்து போகிற வீடியோக்கள் தொடர்ந்து வந்தோன்னே இருக்கும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கையில் இருக்கக்கூடிய இவ்வளோ தாள்களும் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய நாணயத்தாள்களாம் இருக்குது. இதில் வந்து 1000 ரூபா, 100 ரூபா, இது தான் வந்து புதிய 2000 ரூபா. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த 5000 ரூபா. இந்த 5000 ரூபா இன்னும் ஒரு விசேஷமான ஒரு ஒன்று இருக்குது. அதே மாதிரி என்னதை நான் தொடர்ந்து காணொலியில் சொல்லிக்கொள்கிறேன். இது 2000, 1000, இது வந்து 500, இது வந்து ஓ காசு போகுது, இது வந்து 50 ரூபா. அதே மாதிரி 20 ரூபா இருக்குது. பழைய 20 ரூபா, இது புது 20 ரூபா, இது 10 ரூபா. அதே மாதிரி தொடர்ந்து 1000, 2000. நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்து முதல்ல இருக்கிற 10 ரூபாவை தொடர்ந்து 10 ரூபா பாவும். இது வந்து ஆரம்பத்தில் வந்த 10 ரூபா. இப்போ வந்து இது புழக்கத்தில் இல்லை, தடை செய்யப்பட்டிருக்கான்னு கேட்டால் இல்லை, தடை செய்யப்படலை. இது வந்து கொடுத்தா கடையில் வாங்கினோம். ஆனால் ஒரு சில கடையில் இந்த 10 ரூபா தாள் வாங்குறதுக்கு பஞ்சு படையணும். நான் கொழும்புல பார்த்துக்கிறேன், இந்த 10 ரூபா தாள் வாங்கல. அதே மாதிரி வந்து 20 ரூபா, இப்போ இருக்க 20 ரூபா, புழக்கத்தில் இருக்கக்கூடிய 20 ரூபா. ஆனால் இந்த 20 ரூபா பார்த்தீங்கன்னா பழைய காலத்து 20 ரூபா. இது வந்து இப்போ புழக்கத்தில் இல்லை, ஆனால் அச்சடிக்கிறே இல்லை. இந்த 20 ரூபா பார்த்தீங்கன்னா நான் மேலே நிறைய காலமாக வச்சிருக்கேன். இந்த 10 ரூபா, இந்த 20 ரூபா எல்லாம் தொடர்ந்து நான் சேமிச்சு கொண்டு வரேன். ஏன்னா இது ஒரு காலங்களில் பல கோடி ரூபா பெறுமதியாக இருக்கும். அதே மாதிரி அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து 50 ரூபா. 50 ரூபா பாருங்க, இது வந்து பழைய 50 ரூபா, இது வந்து புதிய 50 ரூபா. இப்போ நாங்கள் பாவிக்கிற 50 ரூபா, இது வந்து பாவிக்காமல் இருக்கிற 50 ரூபா. அதே மாதிரி அடுத்தது வந்து 500 ரூபா. 500 ரூபா பார்த்தீங்கன்னா என்னோட பழைய காலத்து 500 ரூபா இருக்குது. சாரி, புது 500 ரூபா. அந்த பழைய 500 ரூபா இல்லை, பழைய 500 ரூபா இடம் இருந்தால் கண்டிப்பாக தாங்க. நான் அதை 1000 ரூபா கொடுத்து டபுள் மடங்கு கொடுத்து அந்த 500 ரூபா நான் வாங்கணும். ஏன்னா நான் அந்த காசில் வந்து சேமிச்சு கொண்டு வரேன். அது மாதிரி 50%, 20% அப்படிலாம் என் பேக்கில் நிறைய இருக்குது. இந்த 1 ரூபா கூட இப்போ இலங்கையில் தடை செய்யப்படாட்டிக்கும் அதை வாங்குறதுக்கு பஞ்சு பண்ணணும். 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா தான் வாங்கினோம். கொழும்புல எல்லாம் 2 ரூபா கூட பிச்சைக்கார கொடுத்தா 2 ரூபா தூக்கி எறிஞ்சிட்டு போகிறான், 5 ரூபா கொடுத்தா 5 ரூபா தூக்கி எறிஞ்சிட்டு போகிறான் எங்கள்கிட்ட திரும்ப. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. இந்த 1000 ரூபா பார்த்தீங்கன்னா இப்போ புழக்கத்தில் இருக்கக்கூடிய 1000 ரூபா. பழைய 1000 ரூபாவும் அதில் ரெண்டு விதமான 1000 ரூபா இருக்குது. ஒன்று அந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய படம் பொறிச்ச 1000 ரூபாயும் இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு 1000 ரூபாயும் இருக்குது. அந்த தாழ்மையோட இல்லை, உங்களை இருந்தால் எனக்கு கண்டிப்பாக தாங்க, நான் டபுள் மடங்கு காசு கொடுத்து வாங்குவேன். அடுத்தது தான் நாங்கள் மெயினாக பார்க்கக்கூடிய 2000 ரூபா. 2000 ரூபாவில் பாருங்க என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இலங்கை மத்திய வங்கி என்ன இலங்கை மத்திய வங்கியின் ஃபோட்டோ முன்னுக்கு பிரிண்ட் பண்ணியிருக்குது. ஓகே, இதான் பாருங்க, இது பின்பக்கம், இது வந்து முன்பக்கம்.
முன்ன காட்டுங்க வடிவா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு மத்திய வங்கியின் படம் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. பின்னால் பார்த்தீங்கன்னா இலங்கையின் படம் பொறிக்கப்பட்டு இதில் வந்து எங்கள் இலங்கையின் தேசிய மலரும் பாருங்க பொறிக்கப்பட்டிருக்குது. இதில் முன்னுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இது இந்த நம்பரில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. எங்களை முதல் நாங்கள் இப்போ பாய்க்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தாங்க. இதில் இந்த டீயின் கீழ் 296ன்னு அடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இதில் அப்படி இல்லை. இதில் CB 17 தொடர்ந்து நம்பர் வருது பாருங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதில் இனி கள்ள நோட்டுகள் எல்லாம் அடிக்கப்படலாம், அப்படியான ஒரு பிரச்சனைகள் இருக்குது. கவனமாக பார்த்து வாங்குங்க. அதுலேயும் அதை விட பார்த்தீங்கன்னா இந்த இதுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு காசுகள் எல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த டைப்பும் அந்த ஒரு அந்த மெட்டீரியலும் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாட்டுக்காரர் அந்த காசை பாவிக்கிற முறையை பார்த்துருப்பீங்கன்னா அந்த கசக்க எல்லாம் மாட்டாங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல நீட்டாக அப்படி நீட்டாக தான் வச்சிருப்பாங்க. நாங்கள் பார்த்தா இப்படி கசக்கி காசுகளை ஒரு ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறதே இல்லை. இனி வரும் காசுகளை நாங்கள் மதிப்பை கொடுத்து அந்த காசுகளை சிறந்த முறையில் பாவிக்கணுன்றதை கேட்டுக்கொள்கிறேன். சரி, தொடர்ந்து பார்ப்போம். இதில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு இது இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இதில் இப்படி ஒரு சைட்டாக வந்திருக்குது. அளவுகளையும் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா, அதாவது வந்து 1000 ரூபா விட சாரி 5000 ரூபா தாழ்ந்த அளவுக்கு தான் இந்த சாரி 5000 ஒரு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் காட்டுது பாருங்க, பெருசாக காட்டுது. 2000 ரூபா அதை விட சின்னனா காட்டுது. அதை விட 1000 ரூபா, 1000 ரூபாவோட ஒப்பிட்டு பார்த்தோம்டா அப்படிங்க, இதையும் இப்படிங்க, இந்த 500 ரூபாயும் இப்படி. இந்த 1000 ரூபாவோட ஒப்பிட்டு பார்த்தோம்டா ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. 1000 ரூபா வந்து சின்ன, 2000 ரூபா வந்து பெருசு. அதே மாதிரி 500 ரூபாவோட ஒப்பிட்டு பார்ப்போம். 500 ரூபா அதை விட சின்ன பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து வந்து கொண்டு இருக்குது. இந்த 100 ரூபாயோட பழைய 100 ரூபா இருக்குது, பழைய 100 ரூபா வச்சு பார்ப்போம். பழைய 100 ரூபா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது பாருங்க, தொடர்ந்து அப்படியே தெரியுது. இதை மாதிரி தான் 50 ரூபாவும் இன்னும் கொஞ்சம் சின்னனாக இருக்கும். சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வந்து 5000 ரூபா விட ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் பெருசுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் 5000 ரூபா தாள முக்கியமாக காட்டி ஆகணும். என்ன ஒன்று ஸ்பெஷலாக இருக்குன்னு சொன்னான்னு பாருங்க. இந்த 5000 ரூபா வந்து என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா, இது ஒரு நாங்கள் பழக்கத்தில் உள்ள ஒரு தாள் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த 786 லக்கி நம்பர்னு சொல்லுவீங்க. இந்த 5000 ரூபா வந்து எனக்கு இன்னொரு ஆள் தந்தது கிஃப்டாக. இந்த ஒரு 5000 ரூபா அந்த 786 அந்த நம்பர் வரப்படியா ஒரு லக்கி நம்பர்னு சொல்லி நான் வச்சிருக்கிறேன். உண்மையிலேயே எனக்கு இந்த காசு வச்சிருந்தா அப்புறம் சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது. அது என்ன ரீதியா உண்மையிலேயே ஒரு டிஃப்ரெண்டோட தெரியுது எனக்கு.
டாக்டர் வந்தாரா?
அதுக்கு பிறகு நிறைய காசுகள் வந்து புழங்கி இருக்கிறேன். உண்மையிலேயே அது என்ன உண்மைதானா இல்லை பொய்யா இல்லை அது வந்து என்னன்றேன்னு சொல்ல முடியலை உண்மையிலேயே. ஆனால் இந்த ஒரு தாளை நான் நிறைய காலமாக எதுக்குள்ள வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த பிளட் டொனேட் கொடுத்துருப்பேன், அந்த அதுக்குள்ளே வச்சிருக்கிறேன். இப்படி 786 இருக்கிற நம்பர் இருந்தால் கண்டிப்பாக தாங்கும், நான் அதை உங்கள்கிட்ட கொடுத்து வாங்குறேன். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா 100 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 100 ரூபா. இது வந்து இப்போ புழக்கத்தில் இல்லை, ஆனால் இதை நான் சேமிச்சு கொண்டு வரேன். அதை விட 20 ரூபா 20 ரூபா தாளெல்லாம் காட்டிட்டேன், நம்ம எல்லாமே காட்டியாச்சு. தொடர்ந்து உங்களுக்கு எல்லாம் காட்டியிருப்பேன். இதோட முக்கியமான விஷயம் ஒன்று இன்னொன்று கண்டிருப்பேன் பார்த்தீங்கன்னா, இந்த 5000 ரூபா தாள், இந்த 2000 தாள் அடித்தபடியாக இந்த 5000 தாள் தடை செய்யப்படுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த 5000 ரூபா தாள் வந்து இனி அச்சிடப்பட மாட்டுது. அதுக்கு பதிலாகத்தான் வந்து இந்த 2000 ரூபா தாள் அச்சிடப்படும். ஆனால் இந்த இது வந்து வருங்காலத்தில் புழக்கப்படுறது வந்து குறைஞ்சிரும். ஏன்னா இது அச்சிடப்படாதபடியாக தொடர்ந்து தொடர்ந்து இந்த டேமேஜ் ஆகிற காசுகள் எல்லாம் வந்து மத்திய வங்கியில் போய்க்கல, அது வந்து திரும்பவுமே பாவிக்கப்படாமல் அது அடுத்த கட்டமாக என்ன செய்கிறாங்களோ எனக்கு உண்மையில தெரியலை. இந்த 5000 ரூபா வந்து இனி அச்சிடப்பட மாட்டுதுன்னு இலங்கை அரசாங்கம் சொல்லி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அனுர அரசாங்கத்தில் இந்த 2000 ரூபா தாள் விடுக்கப்பட்டிருக்குது. இதனால வந்து நிறைய ஊழல்கள் தடை செய்யப்படும்ன்றதால இந்த 2000 ரூபா தாளை அடித்து இந்த 5000 ரூபா தாளை கொண்டு வந்திருக்கிறாங்க. உண்மையிலே இது ஒரு உண்மையிலேயே நல்ல ஒரு திட்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஊழல் மோசடிகள் இருக்கு நடந்து கொண்டு இருக்குது. இதால் வந்து நிறைய ஊழல் மோசடிகள் தடை செய்யப்படலாம்ன்றது என்னுடைய ஒரு கருத்து. அதை விட பார்த்தீங்கன்னா இப்போ டேக்ஸ் எல்லாம் எல்லாருக்குமே போய் அடிக்க வேண்டுறாங்க. உண்மையிலேயே அந்த வெளிநாட்டு சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்குது. உண்மையிலேயே அந்த முறைமை உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம். தமிழ் சிங்களம் என்று பார்க்காமல் அந்த முறைமையை நாங்கள் உண்மையிலேயே அதை என்ன சொல்றது ஏற்றுக்கொண்டே ஆகணும். அதோட பார்த்தீங்கன்னா இலங்கையில் இன்னும் பல நாணயத்தாளர் இருக்குது. 50%, 25%, அப்புறம் அதுக்கு முற்பட்ட காசுகள் எல்லாம் இருந்தோன் இருக்குது. அப்படி ஆட்டம் இருந்தால் உண்மையிலே என்னை கண்டக்ட் பண்ணுங்க. நான் அந்த காசெல்லாம் வாங்குறது ரெடியாக இருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் சேமிச்சு கொண்டு வரேன். அது வந்து எனக்கு விருப்பம் அந்த காசுகளை சேர்க்கிறது. அது பழைய எந்த சாமானாக இருந்தாலும் அதை சேர்க்கிறது எனக்கு ஒரு விருப்பமான ஒரு விஷயம். அதால் வந்து தொடர்ந்து நான் சேமிச்சு கொண்டு வரேன். ஓகே ரவங்களே, இந்த காணொலியோட முடிச்சுக்கொள்கிறேன். இதுக்கு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு இன்னொரு காணொலி நான் போடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும், ஏன்டா எனக்கு இப்போ இந்த டவுட் எல்லாமே உங்களுக்கு கிளியர் பண்ணியிருக்கிறேன்னு தெரியலை. உண்மையிலே இந்த 2000 ரூபாய் எங்கெங்கே இப்போ எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பிஓசி பேங்க்ல நான் கேட்டு வாங்கினாங்க. கொஞ்ச நாளில் உங்களுக்கு இந்த 2000 தாள் உங்களுக்கு கைகளில் கிடைக்கும். இப்போ இந்த கேட்டு மாத்திரை வைக்க மாட்டேன், இந்த 2000 தாள் கொடுத்து வந்துருக்கணும். அதான் நான் போய் இப்போ மாற்றினான். ஓகே போல உங்களுக்கு இதை பற்றியான ஒரு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு கமெண்ட்ஸில் இல்லாட்டி இன்னொரு காணொலி ஊடாகவோ நான் விளங்கப்படுத்துகிறேன். இதோட இந்த 2000 தாள் உங்களுக்கு வேணுமெண்டா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, இல்லாட்டி கண்டெக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்ன நம்பர் இருக்குது, கண்டெக்ட் பண்ணுங்க. நான் இதை இன்னொரு 2000 ரூபா தந்தா தருவேன். ஃப்ரீயாக தரலாம் வசதியான ஆள் இல்லைன்னா ஏதாவது உங்களுக்கு நான் இன்னொரு 2000 தந்தா அதை தாரேன். ஏன்னா எல்லாருக்குமே புது காசை பார்த்தோன்னே ஒரு ஆசையாக இருக்குமே வச்சிருக்கணுமெண்டு. அதுலேயும் இந்த 786 வந்தால் என்ன தாங்கன்னா காசு கொடுத்து வாங்குவேன். ஓகே ரவலே, இந்த காணொலியோட முடிச்சுக்கொள்றேன். இன்னொரு காணொலி சந்திக்கும் மாதிரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.